குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற கோடிக்கணக்கான கோள்கள்ல இருந்து நாம வாழ்ற பூமி வரைக்கும் ஒரே ஒரு சக்தியின் அடிப்படையில தான் இயங்கிட்டு இருக்குது. அந்த சக்தி தான் நம்ம பூமியில உயிர்கள் வாழறதுக்கு காரணமாக இருக்குது. என்னதான் அறிவியல்ல நாம முன்னேற்றம் அடைந்திருந்தாலும் இப்படி உயிர்கள் உருவாவதற்கு அறிவியல் ரீதியா சரியான விடையை கொடுக்க முடியவில்லை. இப்படி அறிவியல் ரீதியாக கொடுக்க முடியவில்லைன்னா கூட தவ சக்தி மூலமா சில பேர் அந்த சக்தியை உணர்ந்தாங்க. அவங்க தான் சித்தர்கள். ஆனா அப்படிப்பட்ட சித்தர்களை விட சக்தி வாய்ந்தவன் யார் தெரியுமா? முதலும் முடிவும் இல்லாதவன், உலக உயிர்களுக்கு பொதுவானவன், மொழிகளுக்கு அப்பாற்பட்டவன், இந்த பிரபஞ்சமே கண்டு வியக்கும் மாபெரும் கடவுள் அவனே. இந்த சிவன் யாரு? நம்ம சித்தர்கள் சிவனை எந்த மாதிரி வழிபட்டிருக்காங்க, நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை முழுசாக பாருங்க. இந்த பிரபஞ்சத்தை பற்றி எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியாதோ அதபோல் சிவனை பற்றியும் ஒரு முடிவுக்கு வருவது ரொம்ப சிரமம். சிவனை அறிஞ்சதா நினைக்கிறவங்க அவரை மூன்று விதமாக பார்க்குறாங்க. சிவன் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் ஒன்றுமில்லாததுன்னு சொல்றாங்க. சிவனை யோகிகள் ஆதி யோகினும் உலகத்தில் முதன் முதல் தோன்றினவர்னும் சொல்றாங்க. சிவன்தான் முதன் முதல் யோகங்களை கண்டுபிடிச்சவர்னும் மனிதன் இறைநிலைக்கு உயர்வதுக்கு வழிகாட்டுறவர்னும் சொல்றாங்க. சித்தர்கள் சிவனை இயற்கையாகவும் இறைவனாகவும் பிரபஞ்சமாகவும் பார்க்கறாங்க. பக்தி மார்க்கத்தில் இருக்கிற ஆன்மீகவாதிகள் சிவனை முழு முதல் கடவுளா பார்க்கறாங்க. இவர்தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளக்கிறார் என்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்குது. இது இப்படி இருக்க பிரபஞ்ச தத்துவம் சிவ தத்துவம் அப்படி என்றால் என்ன? இது இரண்டிற்கும் ஒற்றுமை என்ன? இந்த இரண்டையும் இணைப்பது எது? இந்த எல்லா கேள்விக்கும் தொடக்கம்தான் நம்முடைய சிவபெருமான்.
இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா உயிர்களும் பிறக்கிற இடத்திலேயே முடிவடையுது. அதாவது தன்னில் தோன்றும் ஒவ்வொன்றும் தன்னுள்ளே முடிவடையுங்கிற சிவ தத்துவத்தை ஒரு வரியில விளக்கி சொல்வது சித்தர்களாலே முடியாத காரியம். அப்படி இருக்கும்பொழுது நம்மளால எப்படி சொல்ல முடியும்? தன் நிலை மறந்த தியானத்திலே ஞான நிலையை அடையறவங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைவாங்க ஆகிறது. சிவனால நமக்கு சொல்லப்படுற ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை புராணங்களும் சித்தர்களும் அறிவியலும் தனக்கு தெரிஞ்ச வகையில சொன்னாலும் இவையெல்லாம் நமக்கு உணர்த்துறது அன்பால மட்டும்தான் சிவனை அடைய முடியுங்கிறத தான். மற்ற வகையில சிவனை அடைய நினைக்கிறது கடினமான வழியா இருக்கும். சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்ற மாதிரி கால் போன போக்குலையோ கண் போன போக்குலையோ போறவர் நம்ம சிவபெருமான் கிடையாது. சிவனோட போக்கு சமநிலையில இருக்கிற அன்பின் பாதையில தான் இருக்கும். இதை தான் திருமூலர் தன்னோட பாடலில் சொல்லியிருக்காரு. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. இந்த பாட்டோட அர்த்தம் அன்பு சிவம் இது இரண்டும் வேற வேறன்னு சொல்றவங்க அறிவில்லாதவங்க. இவங்க அன்புதான் சிவம்னு தெரியாம இருக்காங்க. அன்புதான் சிவம்னு உணர்ந்த பின்னாடி அவங்களும் அன்பு நிறைந்து சிவமாய் வாழ்ந்திருப்பாங்கன்னு அன்புதான் கடவுள் என்று ஆணி தராம சொல்றாரு. எந்த வேலையும் செய்யாம ஒரு இடத்துல இருக்கிறவர் கூட சிவனேன்னு உக்காந்துருக்கேன், சிவனேன்னு இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு நாங்கிறது எதுவும் இல்லை, என்னை முழுசா கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், அந்த கடவுள்கிட்டேயே சரணடைஞ்சிட்டேங்கிற பெரிய தத்துவம் தான் சிவனேங்கிற ஒரு வார்த்தையில் அடங்கியிருக்கு. தவம் செய்து மேன்மை அடைந்த ஞானிகளோட வாழ்க்கை நமக்கு உணர்த்துறது அர்ப்பணிப்பு கடவுள்கிட்ட எந்த விதமா இருக்கணுங்கிறது தான். எத்தனை வருஷம் ஆனாலும் விடாமுயற்சியா கஷ்டப்பட்டு தவத்தை முடிக்க தன்னை முழுசா அர்ப்பணிச்சிருவாங்க. அதோட தாத்பரியம் என்னன்னா, மனசை சமநிலைப்படுத்தி நினைக்கிற காரியத்தை மனசுல வச்சு எதாலையும் நம்மளை தடை செய்ய முடியாதுங்கிறது தான். நம்ம மனசு எதிலாவது ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு இருந்துச்சுன்னா மற்ற விஷயங்களை பற்றி நினைக்காது. அது மாதிரி தான் பக்தியும் இருக்கணுங்கிறது தான் சிவனோட மந்திரமாக இருக்கு. தன்னையே மறந்து அந்த பரம்பொருள் கிட்ட மனசை வைக்கிறவங்களுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கண்ணுக்கு தெரியாது. உதாரணமா, ஒரு காட்டுல முனிவர் ஒருத்தர் தவம் செய்து கொண்டிருந்தார்.
அப்போ அவர் இருந்த இடத்துக்கு பக்கமா ஒரு குதிரை வேகமா ஓடி போகுது. கொஞ்ச நேரத்துல வீரர்கள் சில பேர் வந்து குதிரையை பத்தி அந்த முனிவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு முனிவர் நான் பார்க்கலையேப்பா அப்படின்னு சொல்றார். இந்த பக்கம் போன கால் தடம் தான் தெரியுது, அது எப்படி உங்களுக்கு தெரியாம இருக்கும், பொய் சொல்றீங்களான்னு கேட்குறாங்க. நான் இறைவனை தியானித்து கொண்டிருந்தேன்பா என்று பதில் சொல்லுறாரு. உண்மையை உணர்ந்து வீரர்கள் போயிடுறாங்க. இந்த கதையில வர்ற முனிவர் மாதிரியே நமக்கும் வாழ்க்கையில நிறைய சம்பவம் நடந்திருக்கும். வகுப்பறையில ஆசிரியர் பாடம் எடுக்கும்போது கூட நாம் அதை பார்த்துட்டு இருந்தாலும் நம்ம மனசு இனரைக்கு வீட்டில் என்ன சமையல் அம்மா பண்ணியிருப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்திருப்போம். நடத்துகிற பாடம் எதுவும் வந்து மனசில் பதியாது. இப்போ கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது தொலைக்காட்சியில் ஏதாவது பாடல் வந்தால் அதை பார்க்கணும்னு தான் தோணும். அதே மாதிரி அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இல்லை ட்ரை பண்ணிட்டு இருக்கும் பொழுது கூட நம்ம மனசு ஒரு நிலையில இல்லாம அலைப்பாஞ்சிட்டே இருக்கிறத நாம் அனுபவிச்சிருக்கோம். இதுக்காக தான் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம எண்ணங்களை ஒரு நிலைப்படுத்துகிற மந்திரத்தை பக்தி மார்க்கமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. நம் எண்ணங்களுக்கு அதீதமான வலிமை இருக்கு. அதனால தான் ஆன்மீகத்திற்கும் வாழ்க்கை முறைக்குமான இணைப்பு எண்ணங்கள் மூலமாக தான் வளர்ந்து வந்திருக்க. எண்ணகத்துள் என்னையன்றி யாதும் ஒன்றும் இல்லையே, இது சிவவாக்கியர் பாடல். என்னையே நான் உணராம வெளியே தேடிட்டு இருந்தேன். எனக்குள்ள இருக்கிற எண்ணமே நான்கிறதும், எனக்குள்ள இருக்கிற இந்த எண்ணத்தை விட உலகத்தில் எதுவுமே உயர்ந்தது இல்லைங்கிறதும் உண்மை. இந்த உண்மையை நமக்கு சொல்றதும் சிவதத்துவம் தான். இப்படி இருந்தாலும் எதுக்கு உடம்ப வருத்தி உயிர் பலி கொடுத்து சாமி வழிபடணுங்கிறது தான் இப்போ இருக்கிற இளம் தலைமுறையோட கேள்வியா இருக்கு. இதுக்கான பதிலா திருமூலர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன் போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகம் குழை வார்க்கன்றி என்போல் மணியினை எய்தோன்னாதே. அதாவது நம்ம எலும்பு விறகாக்கி அதில் நம்ம உடம்பு போட்டு வறுக்கிற மாதிரியான கடுமையான தவத்தில் கடவுளை உணர முடியாது. உள்ளத்தில் உருவாகிற அன்பால நம்ம மனசு உருகணும். அன்பு என்கிற தன்னலமில்லாத நிலைதான் இறைவன் என்கிற பரம்பொருள்தான் உணரச் செய்யும்னு சொல்றாரு. இந்த அன்புங்கிற சிவனை பின்பற்ற எல்லாருமே அன்றைக்கு சித்தர்களானாங்க. ஒன்றின் மீதானா அதீத பற்றை பித்துன்னு சொல்லுவாங்க. பணம் மேல பித்து வைக்கிறவங்க பண பித்தோடும், பெண்கள் மீது பித்து வைக்கிறவங்க பெண் பித்தோடும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சிவனையே நினைச்சு சிவனையே கும்பிட்டு வந்தவங்க எல்லாரும் சித்தர்களா வாழ்ந்திருக்காங்க.
சித்தர்கள் தங்களோட எண்ணம், செயல் எல்லாத்துலேயும் சிவனை வச்சு சிவனையே சிந்திச்சு சிவனையே கண்டடைஞ்சவங்க. இந்த சிவ சிந்தனையோட மனித வாழ்வோட மேம்பாட்டுக்கு வழிவகுத்தவர்கள் தான் சித்தர்கள். அன்பே சிவம் என்கிற திருமூலர் வாக்குப்படி சித்தர்களோட நெறி அன்பு நெறியாகவே இருக்கு. கடவுள் என்பவர் வெளியில இல்லை, நமக்குள்ளதான் இருக்கார் என்பதும் அவரோட வடிவத்தை மந்திரங்கள் மூலமா உணர முடியுங்கிறது தான் சித்தர்களோட கொள்கையா இருந்திருக்கு. இந்த சித்தர்களுக்கெல்லாம் முதல் சித்தரா நம்ம சிவபெருமான் தான் இருக்காரு. சிவனோட ஒவ்வொரு வரலாறும் நமக்கு ஒவ்வொரு தத்துவத்தை உணர்த்திக்கிட்டு தான் இருக்குது. சிவனோட உடுக்கையிலிருந்து உருவான ஓம் என்கிற பிரணவ மந்திரம்தான் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்கிற 5 செயல்களுக்கும் அடிப்படையா அமைஞ்சிருக்கு. ஓம் என்ற பிரணவ சொல்லை உச்சரிக்கும் பொழுது அது நம்ம சுற்றி இருக்கிற அலைகளை நேர்மறையா மாற்றி மனசையும் உடம்பையும் ஒரு நிலைப்படுத்துது, இரத்த ஓட்டத்தை சீராக்குது, மனசை அமைதிப்படுத்துது. இதெல்லாம் அறிவியல் ஆராய்ச்சியில் கிடைச்ச முடிவுகள். இதை அன்னைக்கே சொன்னவர் தான் நம்ம சிவபெருமான். ஆச்சரியங்களோட உச்சமாயிருக்கிற சிதம்பரம் நடராஜரே இந்த 5 செயல்களுக்கும் ஆதாரமா இருக்காரு. சிதம்பரம் நடராஜரோட வலது கையில் இருக்கிற உடுக்கை படைத்தலையும், இடது கையில் இருக்கிற நெருப்பு அழித்தலையும், இன்னொரு வலது உள்ளங்கை அருளையும், இன்னொரு இடது கை மறைத்தலையும், ஆணவத்தை மிதித்த பாதம் காத்தலையும் நமக்கு காட்டுது. சிவன் தனித்துவமானவர், ஈடு இணை அற்றவர். அவர் மனிதர் அல்லர். ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, யாரும் படைக்காமல் உருவாக்காமல் பெற்றெடுக்காமல் தானாய் உள்ளவர். அவரை கற்பனை செய்யவும் முடியாது, வரையறுக்கவும் முடியாது. லிங்கத்திலும் இல்லை, கோவிலிலும் இல்லை, அடியார்களின் உள்ளத்தில் குடியிருக்கிறார். ஆதி அந்தமில்லாத சிவன் படைப்புகளின் ஆதி அந்தமாயிருக்கிறான். அவனுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்ங்கிற பஞ்சபூதங்களுக்கும் ஆதாரமா சிவனே இருக்காரு. இதை பஞ்சபூத கோவில்கள் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். நமசிவாய என்னும் அஞ்செழுத்தோட உண்மை சிவ தத்துவத்தோட ஆணிவேரா இருக்கு. ஆன்மீகத்தின் அடிப்படை மந்திரமா இந்த நமசிவாய மந்திரம் இருக்குது. இதுல இருக்கிற அறிவியல் உண்மை நம்மளை ஆச்சரியத்தோட உச்சிக்கே கொண்டு போகும். நமசிவாயாங்கிற மந்திரத்தை உச்சரிக்கும் போது வரும சத்தம் நம்ம நாடி நரம்புகளில் பாசிட்டிவ் வைப்ரேஷன்கிற நேர்மறை அலைகளை உருவாக்குறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. உடம்புல நேர்மறை எண்ணங்களை உருவாக்குறது மட்டும் இல்லாம தீய எண்ணங்களிலிருந்து மனதை விடுபட செய்யுமாம்.
மனதிற்கு அமைதியையும் கொடுக்கும் என்கிறதை ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அறிவியலை அன்னைக்கே ஆன்மீகத்தோட சொன்னவர் தான் நம்ம சிவபெருமான். சிவன் ஆன்மீகம், அறிவியல் இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்டவர். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.